வணக்கம், வாழ்க வளமுடன். பரிணாமம், இயல்பூக்கம், கூர்தலரம் இந்த மூன்றும் பிரபஞ்சத்தின் இயக்கத்தை குறிப்பிடுவன. பேராற்றல் எது என்று கேட்கும் பொழுது மகரிஷி கூறுகிறார், வெட்டவெளி சக்தி என்பது இல்லையானால் வேறு எந்த பொருள் வலிது என்று கேட்கிறார். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள நட்சத்திர கூட்டங்களை தாங்கிக் கொண்டிருப்பது எது? வெட்டவெளி. அந்த நட்சத்திர கூட்டங்களை தாங்கிக் கொண்டிருப்பது வலிதில்லையானால் நட்சத்திரங்கள் வலிதா? ஆக வெட்டவெளி வலிது இல்லையானால் அது எப்படி நட்சத்திர கூட்டங்களை தாங்கும்? யோசிக்க வேண்டும். பேரறிவு என்பது எது? இந்த வார்த்தை உங்களுக்கு அறிவுக்கு எட்டவில்லை என்றால் எங்கே ஒளிந்து கொள்ளும் இயற்கை அறிவு? இந்த எளிமையான விளக்கம் உங்கள் அறிவு ஏற்றுக்கொள்ளவில்லையானால் இந்த இயற்கை தத்துவம் எங்கே ஒளிந்து கொள்ளும்? வெளி என்பது ஒரு பொருள். அதிலே அறிவு இருக்கிறது, அதிலே ஆற்றல் இருக்கிறது. அறிவும் ஆற்றலும் மறையாக இருக்கும் வெளியே தெய்வம் என்கிறார். ஆக நான் என்பது அறிவு, அது சுத்தவெளி, மெய்ப்பொருள் என்கிறார் மகரிஷி. ஆக இதை நாம் ஒரு கருத்தியலாக எடுத்துக்கொண்டால் அதில் ஒரு தெளிவு கிட்டும்.
பிரபஞ்சம் என்ற ஒரு வெளிப்பாட்டை தந்ததினால்தானோ அதன் பெயர் வெளி என்றானது. வெளிப்பாட்டை தந்ததனால் வெளியானது. வெளியே தெய்வம், அறிவே தெய்வம், ஆற்றலே தெய்வம், பொருளே தெய்வம், நீயும் தெய்வம், நானும் தெய்வம். நன்றி.